மக்களின் கோரிக்கைகள் அரசின் கவனத்திற்கு கொண்டு வரும்போது எல்லாம் தொடர்ந்து நிராகரிக்கப்படுவது கவலையின் உச்சமாக இருப்பதாக கூறியுள்ள எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார், மக்களுக்காக தான் திட்டம், மக்களுக்காக தான் ஆட்சியாளர்கள் என்னும் நோக்கத்தில்தான் அரசு இருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
மக்களுக்காகத்தான் அரசே தவிர, மக்களுக்காகத்தான் திட்டங்களை தவிர, மக்களுக்காகத்தான் ஆட்சியாளர்களை தவிர, இப்படி நாம் கொள்ளை போவதை வேடிக்கை பார்ப்பதற்காக அரசும் ஆட்சியாளர்களும் திட்டங்களும் இருக்கக்கூடாது என்பதுதான் ஜனநாயகத்தினுடைய அடித்தளம். ஆகவே ஜனநாயகத்தை அடித்தளத்திலே எஜமானர்களான நம்ம உயிரினும் மேலான நம்மை வாழ வைக்கின்ற தெய்வங்களாக இருக்கிற வாக்காளர்கள், பொதுமக்களுடைய கோரிக்கையை கருணை கொண்டு நீங்கள் காது கொடுத்து கேட்கவில்லை என்றாலும் கடமையோடு இதை பரிசீலனை செய்து இதற்கான உரிய தீர்வு காண்பதற்கு நடவடிக்கை எடுக்க முன்வருவீர்களா என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி மதுரை மாவட்ட மக்களின் சார்பில் பணிவோடு வேண்டுகிறேன்.